பொன்கேர் தொழுது புலன் வழி பட்டு மாட்டை பூட்டி காட்டை கீறுவோம். பொன்கேர் தொழுது புலன் வழி பட்டு மாட்டை பூட்டி காட்டை கீறுவோம். ஏற்புதிதன்று ஏறும் நுகத்தடி கண்டது, காடு புதிதன்று கரையும் பிடித்ததுதான். கை புதிதா கார் புதிதா இல்லை நாள்தான் புதிது. நட்சத்திரம் புதிது ஊக்கம் புதிது ஊரம் புதிது. மாட்டை தூண்டி கொழுவை அழுத்து முதல் மழை விழுந்ததும் மேல் மண் பதமாகிவிட்டது. முதல் மழை விழுந்ததும் மேல் மண் பதமாகிவிட்டது. மண் புரளும் மழை பொழியும் நிலம் சிலிர்க்கும் பிறகு நாற்று நிமிரும். மண் புரளும் மழை பொழியும் நிலம் சிலிர்க்கும் பிறகு நாற்று நிமிரும். எல்லை தெய்வம் எல்லாம் காக்கும், எல்லை தெய்வம் எல்லாம் காக்கும், எல்லை தெய்வம் எல்லாம் காக்கும், எல்லை தெய்வம் எல்லாம் காக்கும். கவலை இல்லை கிழக்கு வெளுக்குது பொழுதேற, பொன்பரவும் ஏரடியில் நல்ல வேளையில் நாட்டுவோம், நல்ல வேளையில் நாட்டுவோம் கொழுவை. முதல் மழை விழுந்ததும் மேல் மண் பதமாகிவிட்டது. முதல் மழை விழுந்தது மேல் மண் பதமாகிவிட்டது. வெள்ளி முளை தேடுது விரைந்து போ நண்பா, காளைகளை ஓட்டி கடுகிச் செல் முன்பு. வெள்ளி முளை தேடுது விரைந்து போ நண்பா, காளைகளை ஓட்டி கடுகிச் செல் முன்பு. முதல் மழை விழுந்தது மேல் மண் பதமாகிவிட்டது. முதல் மழை விழுந்தது மேல் மண் பதமாகிவிட்டது.